அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு தெற்கு பகுதியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலைலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டை ஒட்டி ஒரு மிகப்பெரும் செக் டேம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வருடம் பூராமே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இப்படி தான் நிறைஞ்சு கிடக்குங்க. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து இருக்குது. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு, அது போக ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயும் வந்து கிடச்சிருது. உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துங்க. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாட்டர் லெவல் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செக் டேம் இருக்கிறனால நமக்கு வாட்டர் லெவல் வந்து அருமையாக இருக்குங்க. இந்த தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கு மேலே வந்து நமக்கு ரோடு ஃபேஸ் கிடைக்கும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் லேண்டுக்கு மேல் மேல் சைடும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு, வடவர் சைடும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு, அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஐநூறு அடிக்கு மேலே இந்த தார் ரோடு ஃபேஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். சாயில்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு அருமையான ரெட் சாயில். உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து ஏ டு ஜெட் வந்து கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தார் ரோடு, நமக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு மரங்க. காய்க்கும் திறன் பார்த்தீங்கன்னா அருமையான காய்ப்பு திறன் உள்ள மரங்கள் தான். நல்லா பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய்கள் தான். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மார்க்கெட் உள்ள ஏரியா, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவும் இருக்கக்கூடிய ஏரியா தாங்க. நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தேங்காய் வந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு காய்க்கும் திறன் உள்ள மரங்கள் தான் எல்லாமே இருக்குது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு தென்னை மரங்கள் தான். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த இரண்டு ஏக்கருமே சேர்த்து ஒரு கோடி பத்து லட்சம் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நேரில் வந்து பாருங்கள். நம்ம ஏதாச்சும் ஒரு ஷார்ட் டைம் கிரைம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் பேசி அனுசரிச்சு பண்ணித்தரலாங்க. நல்ல ரேட்டுக்கு வந்து பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்குது. நீங்கள் வந்து இதையே மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் அளவில் தோப்பு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா தோப்பு வந்து நீட்டாக வச்சுருக்காங்க. நல்லா கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. நேரில் வந்து பூமியை பாருங்கள்.